ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, இந்த நாள் எப்படி இருந்தது? நல்ல விஷயம். இன்றைக்கு நல்ல உறக்கம் கிடைக்கவும், இந்த நாளிலே நல்ல விடை, இந்த நாள் நீங்கள் செய்த பணிகளுக்கெல்லாம், அந்த வியாபாரத்திற்கெல்லாம், தொழிலுக்கெல்லாம் நல்ல ஒரு விடை கிடைப்பதற்காக இன்றைக்கு ஒரு மந்திரம் சொல்லவிருக்கிறேன். சாயப்பானுடைய ஒரு நல்ல அருள்வாக்கு. இன்று இன்று நீ நிம்மதி பெறுகின்ற நாள். இந்த நேரம் சந்தேகம், கோபம், பதட்டம் எல்லாவற்றையும் விடுகின்ற நேரம். இந்த நேரம் அனைத்தையும் விடுகின்ற நேரம். உன்னுடைய மனதை என்னிடத்திலே ஒப்படைத்து விடு. இன்றைக்கு இரவு நீ நன்றாக தூங்குவாய். தூங்குகின்ற பொழுது இன்று செய்த பிழைகள் சாயப்பானுடைய அருளால் கரைந்து விடும் என்பது நிச்சயம். உன்னுடைய முயற்சிகள் நாளை சரியான பாதையை அடையும் என்று நம்பு. அமைதி, சாந்தி, ரக்ஷை உன்னை சூழுகிறது என்று நம்பிக்கொண்டிரு. இன்று இரவுக்கான சாயப்பானுடைய சக்தி மிகுந்த சாய் மந்திரம்: சாய் ரக்ஷக நாதா ராத்ரௌ சாந்திம் பிரதாய மாம் நித்ரா சுகம் தேஹி சாயி மனசம் விமலம் குரு. மறுபடியும் படிக்கிறேன். சாய் ரக்ஷகநாதா ராத்ரௌ சாந்திம் பிரதாய மாம் நித்ரா சுகம் தேஹி சாயி மனசம் விமலம் குரு. இந்த மந்திரத்தை ஒன்பது முறை சொல். அழகான ஒரு உறக்கம், ஆழ்ந்த உறக்கம், நல்ல உற்சாகமான நாளை காலை விடியும். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம்.